ஸ்ரீ லலிதா லகாராதி அஷ்டோத்தர சதநாமாவளி. நாம் ஏற்கனவே சொன்னபடி ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு பல அஷ்டோத்தர சதநாமாவளி இருக்கு. அதுல வந்து இது லகாராதி அஷ்டோத்தர சதநாமாவளி அப்படின்னு பேர் பெற்றது. இது என்ன லகாராதி? எல்லா நாமாவளியும் இதுல வந்து ல லகரம், அதாவது லட்சுமி, லலிதா, அந்த லக்ஷ்மணா, அந்த மாதிரி எல்லாம் லகரத்திலேயே ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக அழகாக தொடுக்கப்பட்ட ஒரு ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் பழமையானது. இதை சொல்லி வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் லலிதாம்பிகை படத்தை வைத்து விளக்கேற்றி பூச்சாற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து லலிதாம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு வீடு நிலம் கிடைக்கும். படிப்பில் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கு நல்ல தேர்ச்சி கிடைக்கும். இன்டர்வியூவில் பாஸ் ஆகிட்டு வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து நல்ல ப்ரமோஷன் கிடைத்து நல்ல ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எந்த காரியத்தை உத்தேசித்து இதை நம்ம படிக்கிறோமோ அதற்காக ஒரு குறிப்பிட்ட வாரங்கள், ஆறு வாரங்கள், ஒம்பது வாரங்கள் அப்படி இந்த லலிதா லகார சகசர லகார அஷ்டோத்தர சதநாமாவளியை நாம் சொல்லலாம். மிக மிக சக்தி வாய்ந்த அருமையான ஸ்தோத்திரம். நாம் நம்பிக்கையோடு இதை சொல்லிக் கொண்டு வந்தால் மகாதேவி லலிதாம்பிகையின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ லலிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியை நமக. ஓம் ஸ்ரீ லோலாக்ஷியை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மணாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மணாச்சிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மண பிராணரக்ஷிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லாகின்யை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மண பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ லோலாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாராயை நமக. ஓம் ஸ்ரீ லோமசாயை நமக. ஓம் ஸ்ரீ லோலஜிஹ்வாயை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாவத்யை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லாக்ஷ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷரதாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாராட்சர பூஷிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லோலயலயாத்மிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லீலாயை நமக. ஓம் ஸ்ரீ லீலாவதியை நமக. ஓம் ஸ்ரீ லாங்கல்யை நமக. ஓம் ஸ்ரீ லாவண்யாமிருத சாராயை நமக. ஓம் ஸ்ரீ லாவண்யாமிருத ஓம் ஸ்ரீ லாவண்யாமிருத தீர்கிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாயை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாமத்யை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாயை நமக. ஓம் ஸ்ரீ லலனாயை நமக. ஓம் ஸ்ரீ லலனப்பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ லவணாயை நமக. ஓம் ஸ்ரீ லவல்யை நமக. ஓம் ஸ்ரீ லசாயை நமக. ஓம் ஸ்ரீ லாக்ஷிவ்யை நமக. ஓம் ஸ்ரீ லுப்தாயை நமக. ஓம் ஸ்ரீ லாலசாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகமாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ லோகபூஜ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகஜனன்யை நமக. ஓம் ஸ்ரீ லோலுபாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகிதாக்ஷியை நமக. ஓம் ஸ்ரீ லிங்காக்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கேசியை நமக. ஓம் ஸ்ரீ லிங்ககீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கபவாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கமாலாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கப்பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்காபிதாயின்யை நமக. ஓம் ஸ்ரீ லிங்காயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கநாம சதானந்தாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்காமிருத பிரீதாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கார்ச்சன பிரீதாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கபூஜ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கரூபாயை நமக. ஓம் ஸ்ரீ லிங்கஸ்தாயை நமக. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ லிங்காலிங்கன தத்பராயை நமக. ஓம் ஸ்ரீ லதா பூஜன ரதாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா சாதக துஷ்டிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா பூஜ கரக்ஷிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லதா சாதன சித்திதாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா கிரக நிவாசின்யை நமக. ஓம் ஸ்ரீ லதா பூஜ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லதாராத்யாயை நமக. நமக. ஓம் ஸ்ரீ லதா புஷ்பாயை நமக. ஓம் ஸ்ரீ லதாரதாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா தாராயை நமக. ஓம் ஸ்ரீ லதாமயை நமக. ஓம் ஸ்ரீ லதா ஸ்பர்சன சன்ஸ் ஓம் ஸ்ரீ லதா ஸ்பர்சன சன்ஸ்டாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா ஆலிங்கன ஹர்ஷதாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா வித்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லதா சாராயை நமக. ஓம் ஸ்ரீ லதா ஆச்சாராயை நமக. ஓம் ஸ்ரீ லதா நிதே நமக. ஓம் ஸ்ரீ லவங்க புஷ்ப சந்துஷ்டாயை நமக. ஓம் ஸ்ரீ லவங்கலதா மத்தியஸ்தாயை நமக. ஓம் ஸ்ரீ லவங்கலதிகா ரூபாயை நமக. ஓம் ஸ்ரீ லவங்கஹோம சந்துஷ்டாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாராட்சர பூஜிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாரவர்ணோத்பவாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாரவர்ண பூஷிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாரவர்ண ருச்சிராயை நமக. ஓம் ஸ்ரீ லகார பீஜோத்பவாயை நமக. ஓம் ஸ்ரீ லகாராட்சர ஸ்திதாயை நமக. ஓம் ஸ்ரீ லகார பீஜ நிலையாயை நமக. ஓம் ஸ்ரீ லகார பீஜ சர்வஸ்வாயை நமக.
ஓம் ஸ்ரீ லகாரவர்ண சர்வாங்கியை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்யசேதன தத்பராயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்யதாரையை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்யதராயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்யகூர்ணாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷஜாபேன சித்திதாயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷகோடி ரூபதராயை நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷலீலாகலா லக்ஷ்யாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகபாலேனார்ச்சிதாயை நமக. நமக. ஓம் ஸ்ரீ லாக்ஷாராக விலோபனாயை நமக. ஓம் ஸ்ரீ லோகாதீதாயை நமக. ஓம் ஸ்ரீ லோபமுத்ராயை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாபீஜஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாஹீனாயை நமக. ஓம் ஸ்ரீ லஜ்ஜாமயை நமக. ஓம் ஸ்ரீ லோகயாத்ரா விதாயின்யை நமக. ஓம் ஸ்ரீ லாஸ்யப்பிரியாயை நமக. ஓம் ஸ்ரீ லயகர்யை நமக. ஓம் ஸ்ரீ லோகலயாயை நமக. ஓம் ஸ்ரீ லம்போதரியை நமக. ஓம் ஸ்ரீ லகிமாதி சித்திதாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ லாவண்யநிதி தாயின்யை நமக. ஓம் ஸ்ரீ லகாரவர்ண ஓம் ஸ்ரீ லகாரவர்ண கிரதிதாயை நமக. ஓம் ஸ்ரீ லம்பீஜாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமோ நமக. இதி ஸ்ரீ கௌலிகார்ணவே ஸ்ரீ பைரவி சம்வாதே ஷட்கர்ம சித்ததாயக ஸ்ரீமன் லலிதாயா லகாராதி சதநாமாவளி சம்பூர்ணம்.